அனகாபுத்தூரில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு வருட நினைவு தினத்தை முன்னிட்டு வாரத்திற்கு ஒரு முறை இலவச குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரு வருட நிறைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி அனகை சுரேஷ் தலைமையில் மாவட்ட இளைஞரணி கே மணி மற்றும் பகுதி இணை செயலாளர் பாலாஜி ஏற்பாட்டில் அனகாபுத்தூர் 1 முதல் 4 வார்டு வரை உள்ள மக்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை குடிநீர் வழங்கும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோடை வெயிலிலிருந்து பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு குடிநீர் வழங்கும் விழாவை தொடங்கி வைத்து ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி, மோர், கிர்ணிப்பழ ஜூஸ் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். இதில் மாவட்ட கௌரவ தலைவர் திரிசூலம் சங்கர், பம்மல் கிருஷ்ணா, பல்லாவரம் ஸ்ரீ கார்த்திக், பொழிச்சலூர் கவின், லட்சுமிபுரம் கார்த்திகேயன் மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், அனகாபுத்தூர் பகுதி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.